சார் இந்த உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. பையன், சின்ன பையன், ஏன் தம்பி ஒரு அரியர்ஸ் வந்துடுச்சே, ஏன் தம்பினா விதி சார்ன்றான். அவன் என்னங்க பண்ணுவேன்? படிக்கிற பையன் விதியை பற்றி பேசலாமா? ஒரு மோட்டிவேஷன் இருக்கணும்ல, ஒரு தன்னம்பிக்கை இருக்கணும்ல. அலெக்சாண்டர் the great என்று சொல்கிறோமே, ஏன் தெரியுமா? அந்த ஆள்கிட்ட இருக்கிற சிறப்பு என்ன தெரியுமா? ஒரு பெரிய போர் வீரன்றதெல்லாம் வேற, அவனோட தன்னம்பிக்கை நம்பர் 1. ஒரு நாட்டுக்கு படையெடுத்த போனால், அப்போல்லாம் கப்பல் தான், படகு தான். ஒரு நாட்டுக்கு படையெடுக்க போனால் அந்த லேண்டில் இறங்கு அவன் பண்ணுற ஒரே முதல் வேலை என்ன தெரியுமா? தான் எந்த கப்பலில் வந்தோமோ அதை கொளுத்தி விட்ருவோம் ஃபுல்லாக. ஏன் கொளுத்திட்டா திரும்பி போடணும்னா இந்த நாட்டை ஜெயிச்சு இந்த நாட்டோட கப்பலில் தான் போகணும். அதுதான் தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை நம் குழந்தைகளிடம் வளர்க்க வேண்டியது நம்மோட முடியல. நான் பார்த்த ஒரு +2 பையன் உண்மையிலேயேங்க என்கிட்ட சொல்கிறான், அங்கிள் பேர் மாற்றிக்கலான்னு இருக்கேன்னு. பயந்துட்டேன், ஏன்னா இந்த பேர் எனக்கு ராசி இல்லை அங்கிள்ன்றான். பப்ளிக் எழுத போகிறான். நான் சொல்கிறேன் பேருக்கு இதுக்கு. ஆமாம் அங்கிள், எல்லாருமே சொல்கிறாங்க இந்த பேரில் இருந்தாக்கா சரியில்லைன்னு. ஒரு குழந்தை மூட நம்பிக்கையில் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு அது இதுவாகிடுச்சு, ஹாபி ஆயிடுச்சு பேர் மாற்றுறது. எது கல்வி திட்டம், ரேடியாலஜி, நியூராலஜி, நெஃப்ராலஜி, ஆப்தமாலஜி என்னென்னமோ கற்றுக் கொடுக்குது சார். நேமியாலஜின்னு ஒருத்தன் சுற்றினுக்கிறான். நீங்கள் எந்த பேர் சொல்லுங்களேன், இது நல்லா இல்லைன்னு மாற்றிடுவான். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் போனான், அவன் பேரை கேட்டான், என்ன பேர் என்ன? ராம் அப்படின்னா. ஏங்க ராம்ன்றது நல்ல பேர் இல்லையா? அவன் சொல்லிக்கிறான், உன் ராசிக்கு ராம். ஆமாம், ராமுக்கு என்ன ஸ்பெல்லிங் எழுதுவ அப்படின்னு இருக்கான். உலகம் ஃபுல்லாக ராமுக்கு RAM தான், அப்படி தானே? அந்த ஜோசியர் சொல், உங்கள் ஜாதகப்படி RAMனு போடாதீங்க, வேற 2 R 3 A 3 M கூட்டுத்தொகை கரெக்டாக வருது. ஒரு 1000 வாட்டி எழுதி பார்த்துட்டு அதே மாதிரி செக்கில் சைன் பண்ணுங்க, எங்கேயோ போயிடுவேன்ட்டான். அந்த லூசு மாதிரி இருக்கான். நான் கரெக்டாக அதே ஆள்கிட்ட போனேன். என் பேர் மோகன சுந்தரம்னு. ஒருவேளை எனக்கு தெரிஞ்சுதான் நான் தெரியல சார், உங்கள் பேர் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னா. நான் நினச்சேன் இவனுக்கு நம்மளை தெரிஞ்சுது, தப்பாக சொன்னால் எங்கேயாவது மேடையில் போய் சொல்ல போகிறான்ட்டு கம்முனுக்கிறான் போல இதுன்னு நினச்சேன். அவன் விடுவான். நான் சார் Mohanasundaram நல்லா தான் கரெக்டாக தான் இருக்குது, இனிஷியல் என்ன அப்படின்னா எஸ்ன்னு. அதை மாற்றிருங்க. டேய், எங்கள் அப்பா எனக்குன்னு விட்டு போனது 2 லட்ச ரூபாய் கடனும் இனிஷியலும் மட்டும்தான். ஏன் சார் மாற்றங்கள் வருகிற, இந்த பெற்றோர்களுக்கு சொல்கிறேன், மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு நம் பிள்ளைகளை நாம் வளர்க்க கட்டாயப்படுத்த வேண்டும். அதுதான் நிறைய பேரண்ட்ஸை நான் பார்த்துருக்கேன் சார், 20 வருஷம் பின்னாலேயே இருக்காங்க.
20 years back, எப்போ அவங்க சின்ன வயசாக இருந்தது. நிறைய பேரண்ட்ஸு சொல்லியிருக்காங்க, நான்லாம் படிக்கும்போது சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் என்ன இப்போ நான்லாம் ஸ்கூலுக்கு நடந்தே போனேன், நட என்ன இப்போ எனக்கெல்லாம் செருப்பே இல்லாமல் இருந்தேன், இது என்ன எல்லாத்துக்குமா நீ தான் அப்படி இருந்த, உன் குழந்தை மேலே வர வேணாமா, அவனை போட்டு அதுலேயே போட்டு அமுத்துறதா? அந்த அந்த அவனுக்கு வந்து ஒரு சுய இறக்கம் வரக்கூடாதுங்க. ஒரு கம்பீரமாக வரவானா நம்முடைய குழந்தை வெளி உலகத்தில். நான் தான் அப்படி இருந்தேன்னா நீ நல்லா இருக்கணுன்ற வார்த்தை வர மாட்டுது, நீ அட்ஜஸ்ட் பண்ணின்னு போடா. சார், ஒரு பையன் முடி வெட்டின்னு வரான் சார். அவங்க அப்பா பார்க்குறாரு, பையன் இப்போ ஸ்டைலில் முடி வெட்டுறான். என்னடா முடி வெட்டின்னு வரேன்ற, தலையில் முடி அப்படியே இருக்குது அப்படின்னாரு. இதான் இப்போ ஸ்டைல் அப்படின்னா. எவ்வளோ கொடுத்தேன்னாரு. 300 ரூபாண்ணா. வேறு ஒன்றும் இல்லைங்க, அதுக்கும் ஜிஎஸ்டி போட்டாங்க. 300 ரூபாண்ணா. நான் வெட்டுற கடையில் வெட்டுறதானே இது. அவர் வந்து அந்த ஏரியாலே ஒரு டொக்கு ஒன்று இருக்குது. 1947க்கு முன்னால் ஆரம்பித்த சலூன் கடை. அந்த கடை பேர் நேஷ்னல் சலூன். அந்த கடை போர்டில் பார்த்தீங்கன்னா வல்லபாய் பட்டேல், லாலா லஜபதி ராய், மகாத்மா காந்தி ஃபோட்டோலாம் இருக்கும். ஏதோ அவங்க 3 பேர் இங்கே இவங்ககிட்ட தான் முடி வெட்டின்னு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மாதிரி அங்கே போய் வெட்டுறதானே. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, மாற்றங்கள் வரும் சார். நம்ம இந்த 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 பெற்றோருக்கு சொல்கிறேன், இந்த கடந்த நம்ம வளர்ந்து வந்த இந்த 20 வருட காலத்தில் எவ்வளோ மாறி இருக்குங்க. நீங்கள் ஒரு காலத்தில் நம்ம ஜூக்கு போனால் மிருகம், சிங்கம், புலியெல்லாம் கூண்டுக்குள்ளே இருக்கும் இல்லை, நம்ம வந்து போய் அங்கே கிட்ட நின்று வேடிக்கை பார்ப்போம். இப்போ ஜூக்கு போங்க, நம்மளை கூண்டு வண்டியில் இட்டு போகிறான், சிங்கம் சுற்றினுக்குது. மாறிச்சா? அட்வர்டைஸ்மெண்ட்டு மாறிக்குதுங்க. ஒரு ஸ்கூட்டி 2 வீலர் அட்வர்டைஸ்மெண்ட்டு காமிக்கிறான். ஒரு 16 வயசு பொண்ணு முடியெல்லாம் விரிச்சு போட்டு டுருன்னு போகுது. நம்ம நடிகர் அப்பாஸ் வீடு வீடாக கதவை தட்டி உங்கள் டாய்லெட்டு க்ளீனாக இருக்குதான்னு கேட்குறான். அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காரனே முடிவு பண்ணிட்டான் எதுன்னு. சாப்பாடு மாறி போச்சு. ஒரு காலத்தில் டிஃபனுன்னு இருந்தது. நான்லாம் டெய்லி காலையில் போனால் நல்லா இட்லி பூரி பொங்கல் சாப்பிட்டேன். அன்றைக்கி 2 மாதம் முன்னால் போனால் என் ஒய்ஃப் ஒரு டிஃபனுக்கு உட்கார ஒரு கப்பு ஒன்று வச்சா, பிளாஸ்டிக் கப்பு. என்ன வாங்கினேன் டிஃபன் அப்படின்னா. அப்போவே ஜுரம் வர மாதிரி ஆச்சு. உள்ளே போனால் ஒரு ஏதோ பேக்கெட் எடுத்துகிட்டு வந்தால் சிசரில் கட் பண்ணால் ஏதோ உள்ளேருந்து ஜல்லி மாதிரி கொட கொடன்னு கொட்டினான். என்னது இது? என்ன கிளாக்ஸுன்னா? இதில் தான் கலோரி அதிகம். அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. கலோரி எல்லாம் நியூட்ரிஷன் பட்ச மாதிரி பேசுது. எஸ்பெஷலி இந்த லேடிஸ், இதில் தான் கலோரி அதிகம். கலோரின்னா என்ன அர்த்தம் தெரியாது. அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறோம்ல, அதான். நான் அதை சாப்பிட்டுட்டு 1 மணி வரையும் எப்படி பசி தாங்கன்னு பார்த்துன்னுக்கிறேன். பால் ஊற்றுட்டமானா யாருக்கு அப்படின்னா.
ஊற்றி சாப்பிடுங்க, வேணா சாப்பிடுங்க, இல்லை விட்ருங்கன்னு. எனக்கு என்ன, நான் திரும்பி பார்க்குறேன், என் நாய் என்னையே பார்த்து நிற்குது. அதுக்கு என்னென்னா அது சாப்பிட்றதும் கப்பு, அது டிஃபனும் அந்த மாதிரி ஜல்லி, நம்ம டிஃபனை இவன் சாப்பிட்டு போயிட்டா நமக்கு என்ன பண்ணுறதுன்னு அதுக்கவலை. அதுக்கு எல்லாம் மாறிடுச்சு சார். இங்கே இருக்கிற பெற்றோரை கேட்குறேன், ஒரு 20 வருஷம் முன்னாடி, ஒரு 10 வருஷம் முன்னாடி கழிவறை, அதுக்கு இங்கிலீஷில் டாய்லெட் தானேங்க பேர். டாய்லெட்டு கெட்ட வார்த்தையா? அதுதானே யூஸ் பண்ணிருந்தோம். இந்த இங்கிலீஷே பேசுகிற கும்பல் என்ன பண்ணிட்டானுங்க சார், நம்ம யார்கிட்டையுமே அப்ரூவல் வாங்காமல் டாய்லெட்டுக்கு ரெஸ்ட் ரூம்னு பேர் மாற்றிட்டான் பார்த்தீங்களா? இப்போ நம்ம வெளில கில்ல போகிறோம், நம்ம புரிஞ்சுக்கணும் ரெஸ்ட் ரூம்னா பாத்ரூம்னு. எனக்கு ஒரு ஜெனரல் மேனேஜர் இருக்கார் சார், சீனியர் ஜெனரல் மேனேஜரு எங்கள் ஆஃபீஸில். அவருக்கு வயசு 87, இன்னும் ரிட்டையர் ஆகலை. ஏன்னா அவர் தான் எங்கள் ஸ்தாபனத்தில் முதல் ஃபஸ்ட்டு எம்ப்ளாயி. அதனால் அவரை சும்மா பெருமைக்காக வச்சுருக்காங்க. பட் ஆக்டிவ், டூ வீலரில் தான் வருவார். ஆனால் என்ன ஒன்று, நம்மக்கிட்ட பேசும்போதெல்லாம் மரியாதை இல்லாமல் பேசுவார். டைக்கு வாடா அப்படின்னுவார் பெரியவரில். அன்றைக்கி அவருக்கு அந்த விஷயம் தெரியாது. அன்றைக்கி அவர் உள்ளே நுழைஞ்சிருக்காரு. ரிசப்ஷனில் 9:30 மணிக்கு உள்ளே நுழைஞ்சிருக்காரு. ரிசப்ஷனில் பார்த்துக்கிறாரு, அந்த பொண்ணு பாவம் ரெஸ்ட் ரூம் போயிட்டுக்குது. வெரி she அப்படின்னுக்கிறாரு. டெலிஃபோன் ஆப்ரேட்டர் சொல்லிக்குது, she gone to rest room சார்னுக்குது. உள்ளே போய் சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. என்னன்னா வந்த உடனே ரெஸ்ட் எடுக்குதுன்னு. நான் போகிறேன், அழுதுனுக்குது அந்த பொண்ணு. என்ன சார் சதி அழுதுருக்கிறேன்னு. ஜிஎம் என்ன இது சஸ்பெண்ட் பண்ணிட்டாருன்னா. ஏன்? இல்லை ரெஸ்ட் ரூம் போனேன்னு. அதுக்கே சஸ்பெண்ட் பண்ணுறாரு? நான் உள்ளே போனேன், நான் கொஞ்சம் அவருக்கு செல்லம். சார் என்ன சார் சரஸ்வதியை சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்களா? ஆமாய்யா, 9:30க்கு வருது, ரெஸ்ட் எடுக்க போகுது. என்ன ரெஸ்ட் ரூம்னா அது இல்லை சார். என்ன டாய்லெட் தான் ரெஸ்ட் ரூம். யார் சொன்னது? அவங்களாம் சொல்லின்னு சார். அவர் ஒரு வார்த்தை கேட்டார், சார் ஏயா அறிவு இருக்கா உனக்கு? ஆ நீங்கள் சாப்பிட்றீங்களா அந்த ரூம்னா அப்படின்னாரு. ரெஸ்ட் ரூம் தான் போட்டிருக்கோம். ஸ்டாஃபை சாப்பிட்டுட்டு சார் ஒர்க் பண்ணும்போது ஸ்டாஃபுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா ஒரு 1 hour couch ஒன்று இருக்கும், அதில் ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட் எடுக்கும். என்னடா இங்கிலீஷு, சாப்பிட்றதுக்கும் ரெஸ்ட் ரூம்ன்றீங்க, போகிறதுக்கும் ரெஸ்ட் ரூம் பண்ணுறீங்க, போ அப்படின்னாரு. ஆக எல்லாம் மாறின்னு இருக்குது சார். எல்லாம் மாறுதுன்னு தெரிஞ்சும் நாம் நம்முடைய குழந்தைகளை கால மாற்றத்துக்கு ஏற்றாற்போல் வளர்க்க வேண்டும். தயவுசெய்து சொல்கிறேன், இந்த பள்ளியிலே படிக்கிற குழந்தைகளுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் ஒரு ஆங்கில வழியில் படித்து கொண்டிருக்கிறீர்கள், ரொம்ப மகிழ்ச்சி. உங்களோட இங்கிலீஷ் தான் உங்களுக்கு வாழ்க்கை. இங்கிலீஷ் மட்டும் நல்லா தெரிஞ்சு நீங்கள் வந்து இங்கிலீஷில் நல்லா தெரிஞ்சால் உலகத்தில் எந்த இடத்துல வேணாலும் வேலை கிடைக்கும், எந்த இடத்துல வேணாலும் சமாளிக்கலாம். ஆங்கிலம் உங்களுக்கு வேலை தரும், ஆங்கிலம் உங்களுக்கு பணம் கொடுக்கும், ஆங்கிலம் உங்கள் வாழ்க்கை கொடுக்கும். ஆனால் ஒன்று, தயவு செய்து தமிழை மட்டும் மறந்து விடுவார்கள். ஏனென்றால் தமிழ் தான் உங்கள் அடையாளமாக இருக்கும். நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும்.